ஹாய், வணக்கம் வியூவர்ஸ். நான் உங்கள் RJ BASKEE. இது தமிழ்ஹாரர் ஃபேக்ட்ஸ். சப்ஸ்கிரைப் செய்யாமல் வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சேனலை ஊக்குவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கதைக்குள் நாம் செல்வோம். கொடைக்கானலில் ஒரு டிமான்டி காலனி. நகரத்து நெரிசலை வெறுத்து கொடைக்கானலில் அடர்ந்த அமைதியையும் மூடுபனியையும் தன் கேமராவில் சிறைபிடிக்க விரும்பினான் அருண். ஒரு வாரமாக சாதாரண காட்டேஜ்களில் தங்கியிருந்த அவனுக்கு ஒரு பெரிய மலிவான பங்களா கிடைப்பதாக ரியல் எஸ்டேட் முகவர் ஒருவர் சொன்னபோது அவனுக்கு ஆச்சரியம். சார், ஒரு பெரிய பங்களா கிடைச்சிருக்கு, பேரு டிமான்டி காலனி. மற்ற பங்களாக்களை விட ரொம்ப மலிவு. ஆனா அங்க தங்க மாட்டாங்க சார், அங்க எல்லாம் ஒரு சின்ன பேய் இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. ரியல் எஸ்டேட் முகவரின் தயக்கம் அருணுக்கு வேடிக்கையாக இருந்தது. பேய் கதையா? நானே ஒரு கலைஞன், நிஜ கற்பனையில்தான் வேலை செய்வேன், நிஜத்தில் நம்ப மாட்டேன். அருண் பங்களாவுக்கு சென்றான். அது பார்ப்பதற்கு ஒரு அரண்மனை போல் சுற்றிலும் அடர்ந்த பைன் மரங்கள் பைன் மரங்கள், வாசலில் டயமண்ட் வடிவில் செதுக்கப்பட்ட பளபளப்பான சிலை ஒன்று இருந்தது. சூரிய ஒளியில் அந்த சிலை மின்னியது. உள்ளே பெரிய ஹால், மேல்மாடிக்கு சுழன்று செல்லும் படிக்கட்டுகள், தூசிகள் படிந்த பிரம்மாண்டமான ஓவியங்கள், அமைதி மட்டுமே நிலவியது. அருண் அந்த மர்மமான பங்களாவை தன் கலை தன் கலைப்பணிக்கு பயன்படுத்த முடிவெடுத்து இரவே குடியேறினான். அன்று இரவு கதவுகள் சத்தம் போடாமல் மூடிக்கொண்டன. வெளியிலிருந்து வந்த காற்று கூட உள்ளே ஒரு பெரும் மூச்சு போல ஒலித்தது. முதல் இரவு பங்களா அடர்த்தியான அமைதியில் ஆழ்ந்திருந்தது. அருண் கீழறையில் தன் கேமரா உபகரணங்களை ஒழுங்கமைத்துக் கொண்டிருந்தான். நள்ளிரவு மணி அடித்தபோது அவன் வேலை நிறுத்தப்பட்டு செவிகளை தீட்டினான். சற்று நேரத்தில் டக் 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 சத்தம். மாடியில் நீண்ட மரத்தரையிலே மிதிக்கும் உயர் குதிகால் ஹைஹீல்ஸ் காலணியின் ஓசை.
அது சீரான தாளத்தில் கேட்கவில்லை. சில சமயம் வேகமாக, சில சமயம் மெதுவாக, சில சமயம் இரண்டு அடிகளுக்கு பிறகு ஒரு நீண்ட இடைவெளி என அது அருணை பதற வைத்தது. அருண் மனதை திடப்படுத்தி கொண்டு தன் கேமராவையும் டார்ச்சையும் எடுத்துக்கொண்டு மெதுவாக படிக்கட்டுகளில் ஏறினான். ஒவ்வொரு படியும் கிரீச்சிட்ட போது காலனி ஒலி திடீரென நின்றது. அவன் மேல்மாடிக்கு சென்று தேடினான். படுக்கை அறைக்குள், பால்கனி என எங்கேயும் யாரும் இல்லை. ஆனால் தரையில் மெல்லிய பளபளப்பான பாதச்சுவடு தெரிந்தது. அது ஒரு பவுடர் போல தெரிந்தது. ஆனால் லேசாக ஒளிரும் தன்மையை கொண்டிருந்தது. அவன் அதன் அருகில் குனிந்து அதிவேகமாக தன் கேமராவில் ஒரு பிளாஷ் ஷாட் எடுத்தான். கேமராவின் திரையில் படத்தை ஜூம் செய்த போது அவன் நடுங்கித்தான் போனான். படத்தில் தென்பட்டது வெள்ளை நிற ரத்தம் படிந்த ஆடை அணிந்த ஒரு பெண்ணின் மங்கலான உருவம். அவள் பின்னால் திரும்பி வெறித்த கண்களோடு தன் உதட்டை கோணி புன்னகைக்கிறாள். அவளது காலில் ஒரு ஹைஹீல்ஸ் இருந்தது. அது வெறும் நிழல் அல்ல, ஒரு அமானுஷ்ய இருப்பு. அருண் தன் அறையை நோக்கி பின்வாங்கினான். மறுநாள் காலையில் அருண் இரவின் திகிலை மறக்க முயன்றான். அவன் அருகில் இருந்த தேயிலை தோட்டத்தை நோக்கி நடந்தான். அங்கே பணிபுரிந்த ஒரு முதியவரிடம் பங்களாவின் பெயர் காரணம் கேட்டான். முதியவர் அருணின் கேள்வியை கேட்டதும் சிலையாக உறைந்து போனார். அவர் சத்தத்தை குறைத்து, இந்த பங்களாவுக்கு பேரே ஒரு சாபம்தான் சார் என்றார். ஏழு வருடங்களுக்கு முன்பு இங்கே ஒரு மாடல், பெயர் நிஷா ராணி என்பவர் வசித்து வந்தார். அவளைப் போலவே அழகு இமயத்திலேயே இல்லை. பணக்கார மாடல். அவர் டைமண்ட் வடிவில் செதுக்கப்பட்ட ஹைஹீல்ஸ் காலணியை அணிந்திருப்பாள். விலை மதிக்க முடியாதவை. ஒரு இரவு அவளுக்கு ஒரு போட்டோ ஷூட் நடந்தது. பல கேமராமேன்கள், லைட்மேன்கள் என பங்களா கலகலப்பாக இருந்தது. முதியவர் தொண்டையை சிறுமிக் கொண்டார். அந்த ஷூட் முடிந்த பிறகு நிசாராணி காணாமல் போனாள். யாருமே அவளை பார்க்கவில்லை. போலீஸ் விசாரித்தது. அந்த காலணிகள், அவள் அணிந்திருந்த வைரங்கள், ஏன் அவளது உடல் கூட கிடைக்கவில்லை. அதுக்கப்புறம்தான் இந்த பங்களாவுக்குள் காலடி எடுத்து வைக்கிறவங்க இரவில் அவளோட நடையொலியை கேட்கிறாங்க. அது திகில் பரவுது. சில சமயம் அந்த செருப்பு ஓசை, ஏதோ ஒரு ரகசிய அறையை காட்டுற மாதிரி சுத்தி சுத்தி வரும். அருணுக்கு வியர்த்தது. இது வெறும் கதையல்ல, இது ஒரு உள்ளூர் வரலாற்று பதிவு. காணாமல் போன நிஷாவின் கதைக்கும் அவள் கேமராவில் பதிந்த உருவத்திற்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறது. அந்த ஒளிரும் பாதச்சுவடு அநேகமாக வைரத்தூளாகவோ அல்லது காலனியின் ஒரு பகுதியாகவோ இருக்கலாம் என சிந்திக்கத் தொடங்கினான். அருண் பங்களாவுக்கு திரும்பியதும் ஹாலின் நடுவே இருந்த நிஷாராணியின் பிரம்மாண்டமான ஓவியத்தை பார்த்தான். நேற்று வரை அதில் எந்த உணர்வும் இல்லை. ஆனால் இப்போது அருணுக்கு அவளது கண்கள் மிகவும் கூர்மையாக தெரிந்தன. அந்த ஓவியத்தின் கண்கள் அவனை துளைப்பது போல் இருந்தது. அந்த பெண் ஓவியத்தில் கையில் ஒரு கோப்பையுடன் சிரித்துக் கொண்டிருக்கிறாள். ஆனால் அவள் சிரிப்புக்கு பின்னால் ஒரு கொடூரமான நிழல் தென்பட்டது. ஓவியத்தின் ஒரு மூலையில் அவளது கால் விரல்கள் மிக தெளிவாக வரையப்பட்டிருந்தன. அருண் ஒரு டார்ச்சை அடித்து பார்த்தபோது அவளது அழகிய பாதத்திலே ஒரு மெல்லிய மங்கலான இரத்தக்கரை ஒட்டி இருப்பது போல் தெரிந்தது. அது வெறும் வண்ணமா அல்லது உண்மையிலேயே இரத்தமா? அருண் தனது கைகளால் அந்த இடத்தை ஒரு முறை தடவி பார்த்தான். அவன் கைகளில் எந்த சாயமும் ஒட்டவில்லை. அது ஒரு அமானுஷ்ய பிரம்மை. அருண் கேமராவை எடுத்து அந்த ஓவியத்தை புகைப்படம் எடுத்தான். படம் தெளிவாக இருந்தது. இரத்தக்கரை தெளிவாக தெரிந்தது. அவன் மனம் இந்த ஓவியத்தை நான் அழித்துவிட வேண்டும், இது ஒரு சாபம் என முணுமுணுத்தது. அந்த ஓவியம் நிஷாவின் கொடூர ஆவியின் நுழைவாயிலாக இருக்கலாம் என்று அஞ்சினான். அருணின் நெருங்கிய நண்பன் விவேக் ஒரு துடிப்பான பத்திரிகை செய்தியாளர். அருணின் போன் அழைப்புக்கு பிறகு விவேக் நகரத்தின் பரபரப்பிலிருந்து கொடைக்கானல் நோக்கி விரைந்தான். அவன் வந்தபோது அருண் மிகவும் களைப்பாகவும் பயந்த முகத்துடனும் காணப்பட்டான். பங்களா வாசலிலேயே இருந்த அந்த ஹைஹில்ஸ் சிலையை விவேக் அதிசயமாக பார்த்தான். உள்ளே நுழைந்ததும், வா அருண், என்ன ஒரு அருமையான பிரம்மாண்டமான இடம், பேய் பங்களாவா, சூப்பர், இந்த ஸ்கூப் நியூஸை நான் தான் உலகத்துக்கு கொண்டு போகப் போகிறேன் என்று உற்சாகமாக கத்தினான். அருண் நடந்ததை கூறினான். காலனி ஒளி, நிழல், ஓவியத்தில் ரத்தம். விவேக் சிரிக்கவில்லை. அவன் கண்களில் ஒரு ஆர்வம் இருந்தது. இது ஏதோ நிஜமான கொலை மர்மமாக இருக்க வேண்டும் அருண். பேயா இருந்தாலும் கொலைக்கான உண்மையான காரணத்தை நாம கண்டுபிடிக்க வேண்டும். நான் உன்னுடன் தங்குகிறேன். நிஷாவின் கதை உண்மையா என ஆராய என் பத்திரிகை அறிவை பயன்படுத்துவோம். இருவரும் அன்றிரவு தங்கள் படுக்கைகளை சரி செய்தனர். ஆனால் விவேக்கின் உற்சாகம் அருணுக்கு கவலையை தந்தது. நிஷாவின் ஆவி புதியவர்களை உள்ளே அனுமதித்ததால் வெளியே செல்ல அனுமதிக்குமா?
அன்றிரவு அவர்கள் இருவரும் இரவு முழுவதும் மாறி மாறி தூங்காமல் விழித்திருந்தனர். மூன்றாவது நாள் அருணும் விவேக்கும் பங்களாவின் ஒவ்வொரு மூலையையும் சல்லடை போட்டு தேடத் தொடங்கினர். விவேக் இது ஒரு கொலை நடந்த இடமாக இருக்கலாம், எனவே ஆதாரங்களை தேட வேண்டும் என்று உறுதியாக இருந்தான். மாடிப்படி அருகில் இருந்த ஒரு பழங்கால மர அலமாரியை இருவரும் நகர்த்த முயன்றனர். அது மிகவும் கனமாக இருந்தது. ஒரு வழியாக நகர்த்திய போது அலமாரிக்கு பின்னால் ஒரு மெல்லிய கதவு மறைந்திருப்பது தெரிந்தது. அது ரகசிய அறைக்கான வழி. இருவரும் டார்ச்சின் ஒளியில் உள்ளே நுழைந்தனர். அறை முழுவதும் தூசியும் சிலந்தி கூடுகளும் நிறைந்திருந்தன. உள்ளே முழுக்க முழுக்க நிஷாராணியின் பழைய புகைப்படங்கள், கவர்ச்சியான போஸ்கள், கோடீஸ்வரர்களுடன் பார்ட்டி காட்சிகள், உடைந்த கண்ணாடிகள், காய்ந்த சாமந்தி பூக்கள் மற்றும் ஒரு பழைய காலணி பெட்டி இருந்தது. பெட்டி காலியாக இருந்தது. ஆனால் சுவரில் யாரோ நகங்களால் கீறியது போல ரத்தம் காய்ந்த நிலையில் ஒரு வாசகம் தெளிவாக இருக்கிறது. என் அழகை கொன்றேன், நான் அழியப் போவதில்லை. இந்த காலனிக்கு தேவை என் வாழ்வை, என் வாழ்வை குடி குடித்தவர்களின் ரத்தம். விவேக் அதை படித்ததும் அதிர்ந்து போனான். அருண், இது நிஷாவின் கைவண்ணமாக இருக்க முடியாது. அவள் கொலையாளி அல்ல, பாதிக்கப்பட்டவள். அவள் மரணத்திற்கு முன் யாரோ அவளை இந்த அறையில் பூட்டி வைத்து அவளது காலணிகளையும் அழகையும் கேவலை கேவலப்படுத்தி இருக்க வேண்டும். நாம் இன்னும் ஆழமாக தோண்ட வேண்டும். அருண் அமைதியாக அந்த இரத்தக்கரையை புகைப்படம் எடுத்தான். இரவின் நிழல் அவர்கள் மேல் விழத் தொடங்கியது. அன்றிரவு ரகசிய அறையை கண்டதால் ஏற்பட்ட கனத்த பயம் பங்களா முழுவதும் படர்ந்திருந்தது. அருண் மற்றும் விவேக் தங்கள் அறையின் கதவுகளை இறுக்கமாக பூட்டிக் கொண்டு விழித்திருந்தனர். நள்ளிரவு சரியாக மணி பன்னிரண்டு அடித்தது. சரியாக பன்னிரண்டு மூணுக்கு ஒரு மெல்லிய ஆனால் நெஞ்சை உலுக்கும் குழந்தை அழுவும் சப்தம் கேட்டது. சத்தம் மாடிப்படிகளின் அடியிலிருந்து வருகிறது. அது மிகவும் சோகமாக இருந்தது. சில சமயம் சிரிப்பது போலவும். விவேக்கின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. விவேக் டார்ச்சை கொண்டு மெதுவாக மாடிப்படிகளை நோக்கினான். அருண், இது நிஷாவின் குரல் இல்லை, ஒரு குழந்தையின் குரல். இந்த பங்களாவில் என்ன நடந்தது? அருண் பயத்தால் உறைந்து போனான். அவனால் பேச முடியவில்லை. அவன் ஏனோ இந்த ஒளியை கொண்டு ஒளியை கண்டு பயந்து போனான். விவேக் தனியாக செல்ல வேண்டாம் என்று தன் உணர்வு சொன்னது. திடீரென அறைக்குள் ஒரு குளிர்ந்த காற்று பாய்ந்தது. அறைக்குள் இருந்த நெருப்பை அணைத்து விவேக்கின் காதில் யாரோ கிசுகிசுப்பது போல் கேட்டது. உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? அது ஒரு பெண் குரல். விவேக் டார்ச்சை அங்கும் இங்கும் சுழற்ற அவன் கண்களுக்கு ஒரு நொடியில் ஒரு பெண் உருவம் தெரிந்து மறைந்தது.
அச்சத்தின் உச்சத்தில் விவேக் ஹாலுக்கு ஓடினான். அவன் மேசையில் இருந்த பழைய வெள்ளி பாத்திரங்களை தூக்கி பார்த்தபோது அதன் அடியில் காய்ந்த இரத்தக்கரை இருப்பதை கண்டான். இப்போது இந்த ரத்தம் புதிதாக வடிந்த ஒரு ரத்தம் போல இருந்தது. அது ஒரு மனித ரத்தம். விவேக் பதறிப்போனான். இங்கே பேய் இல்லை அருண், ஒரு கொலையாளி இருக்கின்றான். அவன் இன்னும் பங்களாவிற்குள் தான் இருக்கின்றான். விவேக் தான் வைத்திருந்த கத்தியை எடுத்துக்கொண்டு பங்களாவின் பின்புற கதவை திறந்து ஓட முயன்றான். சரியாக அந்த கணம் அவன் கழுத்தில் ஒரு குளிர்ச்சியான இரும்பு கம்பி மிகவும் இறுக்கமாக அழுத்தியது. கம்பி அவனது கழுத்துச் சதையை அறுக்கத் தொடங்கியது. அவனால் மூச்சு விட முடியவில்லை. அவன் கத்தி கழன்று விழுந்தது. அவன் கண்களில் வாசலில் இருந்த வைரக் குதிகாலணி, அதாவது ஹைஹீல்ஸ் நிழல் விழுந்தது. அந்த சிலையின் நிழல் மெதுவாக சுவருக்குள் நகர்ந்தது போல ஒரு பிரம்மை. அது புன்னகைத்தது. விவேக் தனது இறுதி இறுதி மூச்சில் அருண் ஓடிப்போய்விடு என்று முணுமுணுத்தான். அடுத்த நொடி அவன் உடலில் இருந்து உயிர் பிரிந்தது. அவனை இறுக்கிய கம்பி விடுபட்டு அவன் உடல் கீழே விழுந்தது. மறுநாள் காலை அருண் உறக்கமின்றி எழுந்து விவேக்கை தேடினான். அவன் ஹாலில் இல்லை, அவனது அறையிலும் இல்லை. அவன் கத்தி காணாமல் போயிருந்தது. அருண் பங்களாவின் ஒவ்வொரு மூலையையும் தேடினான். கடைசியாக அவன் பார்த்தது வெளிப்புற கதவின் அருகில் இருந்த விவேக்கின் காலணிகளை மட்டுமே. காலணிகள் வரிசையாக வைக்கப்பட்டு அதன் மேல் சிறிதளவு பளபளப்பான பவுடர் தூவப்பட்டிருந்தது. அது அருணுக்கு அதிர்ச்சி தாங்கவில்லை. விவேக் தப்பி ஓடியிருந்தால் காலணிகளை விட்டுவிட்டு சென்றிருக்க மாட்டான். அவன் மொபைலும் பத்திரிகை வேலையை ஆவணப்படுத்திய கேமராவும் பங்களா முழுவதும் தேடியும் கிடைக்கவில்லை. விவேக்கின் காணா விவேக் காணாமல் போனது அருணின் மீது சந்தேகத்தை வலுப்படுத்தியது. விவேக் தப்பி ஓடிவிட்டானா அல்லது நிஷாவின் ஆவி அவனை அழைத்துச் சென்று விட்டதா? அருண் விவேக்கின் காலணிகளையும் அந்த ஒளிரும் பவுடரையும் புகைப்படம் எடுத்தான். அந்த பவுடருக்கு முதல் இரவு அவன் கண்ட பாதச்சுவடுகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தது. அவனுக்கு புரியவில்லை, விவேக்கை கொன்றது யார்? நிஷாராணியின் ஆவியா அல்லது பங்களாவில் ஒளிந்திருக்கும் ஒரு மனித கொலையாளியா? அன்றிரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. அவன் விவேக்கை காணாமல் போனதால் காவல்துறை அழைப்பதா என்று இன்னும் குழப்பத்திலேயே இருந்தான். சரியாக நள்ளிரவு பன்னிரண்டு மணி. டக் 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 என்ற சப்தம் மேல்மாடியிலிருந்து மெதுவாக அருணின் அரைவாசலை நோக்கி வந்தது. சத்தம் மிக மென்மையாக இருந்தது. ஆனால் அது ஒரு கொலைகாரனின் உறுதியான காலடி போல இருந்தது. அருண் நடுங்கி போனான். அவன் அறையில் கதவை இறுக்கி பிடித்துக் கொண்டான். திடீரென சத்தம் வாசலுக்கு வந்து நின்றது. ஒரு கனத்த அமைதி. அருணின் நெற்றி வியர்த்தது. அப்போது கதவின் அடியில் ஒரு மெல்லிய கோடு போல இரத்தம் கசிந்து அறைக்குள் வந்தது. அந்த இரத்தத்தின் மணம் விவேக்கின் இரத்தமாக இருக்கலாம் என்ற எண்ணத்தை அருணுக்கு வந்தது. கதவின் கீழே அந்த இரத்த கரையில் ஒரு ஹைஹீல்ஸின் நுனி நிழல் மறைந்துள்ளது. அது ஒரு நொடியில் மறைந்தது. ஆனால் அருணின் நினைவில் ஆழமாக பதிந்தது. அது அவனது இரத்த பசியை தெரிவிக்கும் ஒரு எச்சரிக்கை. அருண் மறுநாள் எப்படியாவது பங்களாவை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஆனால் கதவை திறக்கவே அஞ்சினான். மறுநாள் காலையில் அருண் பயத்தையும் மீறி தோட்டக்காரரை மீண்டும் சந்தித்தான். முதியவர் அவனை பார்த்ததும், சார், உங்களுக்கு ஏதோ நடந்திருக்கு, கண்ணில் ஒரு பயம் தெரியுது என்றான். அருண் விவேக் காணாமல் போனதையும் இரத்தத்தையும் ஹைஹீல்ஸ் சப்தத்தையும் முதியவர் சொன்னான். முதியவர் உடனே தலையசைத்தார். நான் முன்னமே சொன்னேனே சார், இங்க தங்கியிருக்கிறவங்க யாருமே நிம்மதியா போனதில்லை. அவர் மேலும் ஒரு மர்ம கதையை சொன்னார். நிஷாவுக்கு ஒரு காதலன் இருந்தான் சார், ஒரு டாக்டர். அவர் நிஷாவை ரொம்ப காதலிச்சார். ஆனா நிஷா அவரை பணத்துக்காகத்தான் பயன்படுத்தினார். ஒரு இரவு போட்டோ ஷூட்டிங்கில் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. டாக்டர் ஜீவா ரொம்ப கோபம் அடைஞ்சார். நிஷா காணாமல் போனதும் அந்த டாக்டர் தான் அவளை கொன்னுட்டு உடலை ம மன மறைச்சிட்டாருன்னு மக்கள் பேசிக்கிட்டாங்க. முதியவர் கிசுகிசுத்தார். ஆனால் நிஷாவோட ஆவி அந்த டாக்டரை விட அந்த செருப்பு மேல தான் பழி போடுது. அதுதான் கொலையாளின்னு சொல்லுது. அன்னைக்கு ராத்திரி நிஷாவின் உடம்பு கிடைக்கலன்னாலும் பங்களாவின் வாசலில் அவளோட ஹைஹீல்ஸ் மட்டும் கிடைத்தது. அதை ஒரு சிலையாக பண்ணி வச்சுட்டாங்க என்று முதியவர், இப்பவும் பங்களா வாசல்ல அந்த சிலை இருக்கா என்று கேட்டார். ஆமா என்று அருண் தலையசைத்தான். அருண் அந்த பங்களாவிலிருந்து தப்பிக்க ஒரு வழி தேடிக்கொண்டிருந்த போது அடுத்த ஆபத்து உள்ளே நுழைந்தது. மூன்று இளைஞர்கள் ரமேஷ், சங்கர், கதிர் தங்கள் வாகனத்தில் பங்களாவுக்குள் வந்தனர். அவர்கள் அனைவரும் சமூக ஊடகங்களில் பேய் தேடல் வீடியோக்களை வெளியிட்டு பிரபலமானவர்கள். பேய் பங்களாவில் ஒரு இரவு என்ற தலைப்பில் ஒரு வீடியோ எடுக்க ஆவலுடன் வந்திருந்தார்கள். அருண் அவர்களை எச்சரிக்க முயன்றான். இங்கிருந்து ஓடிவிடுங்கள், இது ஒரு பேய் பங்களா என்று. ஆனால் இளைஞர்கள் சிரித்தனர். ரமேஷ் சார், இதெல்லாம் பப்ளிசிட்டி ஸ்டண்டு, பேய் இருந்தா அதை வீடியோவில் பதிவு செய்து வைரலாக்குவோம் என்று சவால் விட்டான். ஆனால் அவர்களை விட்டு விலகி ஒரு மூலையில் அமர்ந்தான். அவர்கள் மூன்று பேரும் பங்களாவின் திகிலை அனுபவிக்க தயாரானார்கள். இரவு சரியாக பதினோரு முப்பது மணி. இளைஞர்கள் ஹாலில் மூன்று கேமராக்களை அமைத்து நேரலையில் இருந்தனர். கதிர் கேமராவை இயக்கிக் கொண்டிருந்தான். அப்போது பங்களாவின் பின்புறத்திலிருந்து ஒரு துர்நாற்றம், அதாவது பிணவாடை மெதுவாக வந்தது. அவன் சக நண்பர்களை எச்சரித்தான்.
சங்கர், இதெல்லாம் செட்டப் கதிர், சும்மா நடிப்பை ஆரம்பி என்று சிரித்தான். ஆனால் கதிரின் கேமரா லென்ஸில் தூரத்தில் மாடிப்படி அருகில் ஒரு பெண் உருவம் வேகமாக நகர்வதை பார்த்தான். அந்த உருவம் வெள்ளை ஆடையுடனும் நீண்ட முடியுடனும் இருந்தது. கதிர், அதோ பாருங்கள் என்று கத்தி கேமராவை பெண்ணை நோக்கி திருப்பினான். அவள் அவர்களை நோக்கி நகர்வதைப் போல தெரிந்தது. அவள் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. கதிர் அலறுவதற்கு முன்பு டக் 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 என்ற ஒளி அருகில் வந்தது. அடுத்த நொடி பங்களா முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. வெளியே நிலவொளி கூட இல்லாமல் அடர்ந்த இருள்தான் சூழ்ந்திருந்தது. இளைஞர்கள் பயத்தில் அலறத் தொடங்கினார்கள். இருளில் மூன்று பேரும் ஒருவரையொருவர் தேடினர். அருண் ஒரு மூலையில் ஒளிந்திருந்தான். டக் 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 என்ற ஒளி மெதுவாக சுழன்று ரமேஷின் அருகில் வந்து நின்றது. ரமேஷ் தன் கையில் இருந்த மொபைலின் டார்ச்சை வேகமாக அந்த ஒளியை நோக்கி அடித்தான். சத்தம் அந்த திசையை நோக்கி அடித்தான். அந்த ஒளியில் பங்களா வாசலில் இருந்த நிஷாவின் சிலை அங்கே இல்லை. அதற்கு பதிலாக இரத்த வெறிகொண்ட இரு கண்களும் ஒரு பெண்ணின் நிழல் அவனை நோக்கி புன்னகைத்துக் கொண்டிருந்தது. அவளது புன்னகை மிகவும் கொடூரமாக இருந்தது. அவள் கைகளில் ஒரு கூர்மையான பொருள் மின்னியது. ரமேஷ் பயத்தில் தன் கேமராவை தூக்கினான். ஆனால் அவன் அலறுவதற்கு முன்பு ஒரு கூர்மையான வலி கழுத்தில் ஏற்பட்டது. அவன் தன் கடைசி மூச்சில் அந்த கேமராவை நிலத்தில் போட்டான். அவனது உடலில் இருந்து உயிர் பிரிய அவனது முகம் மரணத்தின் உறைந்த புன்னகையுடன் காணப்பட்டது. மறுநாள் காலை சூரியன் பங்களாவுக்குள் பிரகாசிக்கத் தொடங்கியது. அருண், சங்கர், கதிர் மூவரும் ரமேஷ் கிடந்த இடத்தை பார்த்தபோது உறைந்து போனார்கள். ரமேஷ் ஹாலின் மத்தியில் தலை வேறு உடல் வேறாக கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தான். அவனை சுற்றி ஒரு தெளிவான நடையொலியின் பாதச்சுவடுகள் இருந்தன. ஹைஹீல்ஸின் வடிவம் அவனது வாயில் உடைந்த கண்ணாடியின் கூர்மையான துண்டுகள் திணிக்கப்பட்டிருந்தன. அவனது கை விரல்கள் நிஷாவின் ஓவியத்திலிருந்து கிழிந்த ஒரு துண்டை இறுக்கி பிடித்திருந்தது. சங்கரும் கதிரும் அலறினார்கள். அவன் அதிர் அருண் அதிர்ச்சியில் அமைதியானான். நான் உங்களை எச்சரித்தேன், இங்க ஒரு ஆவி இருக்குது அப்படின்னு அவன் சொன்னான். அப்போது போலீஸ் ஜீப்பின் சத்தம் கேட்டது. பக்கத்து கிராமத்துக்காரர்கள் இரவில் கேட்ட அலறலை கேட்டு போலீசுக்கு தகவலை கொடுத்திருந்தார்கள். போலீஸ் அதிகாரி விசாரணையை தொடங்கினார். அருண்தான் முதல் சந்தேக நபர். நீங்கள் விவேக்கை கொன்று இப்போது இந்த இளைஞர்களையும் கொன்று பேய்க்கதை சொல்கிறீர்கள். இது ஒரு தொடர் கொலை, அதிகார கோபத்துடன் கத்தினார். அதிகாரி கத்தியவுடன் அருண் நிஷாவின் ஆவி பற்றியும் காலனியினுடைய ஒளி பற்றியும் சத்தம் பற்றியும் விவேக்கின் காணாமல் போன காலணிகளை பற்றியும் கூறினான். அதிகாரி சிரிக்கத் தொடங்கினார். உன் பைத்தியக்கார கதைகளை நிறுத்து. இந்த சிலையும் பங்களாவும் மிகவும் பழமையானவை. இதற்கு பின்னால் ஒரு மனிதன் இருக்கிறான். சங்கரும் கதிரும் இல்லை சார், நாங்கள் அந்த ஆவியை பார்த்தோம், அதுதான் கொன்றது என்று மன்றாடினார். அப்போது ஒரு போலீஸ்காரர் வாசலை நோக்கி வந்து, சார் இங்கே வந்து பாருங்க சார் என்று கத்தினார். அவர்கள் அனைவரும் வாசலுக்கு ஓடினார்கள். அங்கே காணாமல் போன நிஷாவினுடைய ஹைஹீல்ஸ் சிலை மீண்டும் பிரகாசத்துடன் நின்றது. சிலை முழுவதும் புதிதாக கழுவப்பட்டதைப் போல பளபளப்பாக இருந்தது. நேற்றிரவு அது காணாமல் போயிருந்தது. ரமேஷ் அதை காணாமல் தான் பயந்தான். இந்த சிலையின் அமானுஷ்ய தோற்றம் போலீஸையும் குழப்பியது. கொலையை பற்றி மேலும் விசாரிக்க போலீஸ் நிஷாவின் முன்னாள் காதலன் டாக்டர் ஜீவாவை தேடுகிறது. அவர் கொடைக்கானலிலேயே வசிப்பதாகவும் நிஷாவின் மரணத்தால் மனநிலை பாதிக்கப்பட்டதாகவும் தகவல் கிடைக்கிறது. போலீஸ் ஜீவா வசித்த வீட்டின் கதவை தட்டுகிறது. உள்ளே இருந்து யாரும் பதிலளிக்கவில்லை. போலீஸ் கதவை உடைத்து உள்ளே செல்கிறது. உள்ளே ஒரு கொடூரமான காட்சி. ஜீவா தனது வீட்டுச் சுவரில் தன் இரத்தத்தால் கிறுக்கிய ஒரு வாசகத்துடன் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். சுவரில் இருந்த இரத்தக்கரை வாசகம், நான் கொலை செய்யவில்லை, டிமாண்டி காலனிதான் கொலை செய்தது என்று, அது என்னை அழைக்கிறது, என்னை கொல்ல பார்க்கிறது என்று கிறுக்கி வைத்திருந்தார். போலீஸ் அதிகாரி குழப்பம் அடைந்தார். இந்த சுவரில் உள்ள இரத்தக்கரைக்கும் பங்களாவின் இரத்தக்கரைக்கும் காலனிக்கும் தொடர்பு இருக்கிறது. டாக்டர் நிஷா டாக்டர் ஜீவா நிஷாவை கொல்லவில்லை. அப்படியானால் டிமாண்டி காலனி ஆவி நிஷாவை கொன்றவர்களுக்கு பழிவாங்குகிறதா, அல்லது யாரோ ஒரு கொலையாளி இந்த சாபத்தை பயன்படுத்தி கொலை செய்கின்றானா? அருண் ஜீவாவின் மரணத்தால் மனம் குழம்பி மீண்டும் பழைய ஆவணங்களை புரட்டினான். பத்திரிகை காப்பகத்தில் ஒரு செய்தி. பிரபல மாடல் நிஷா ராணி கொடைக்கானல் ஏரிக்கரையில் மர்ம மரணம், உடல் மீட்கப்பட்டது. ஆனால் அவளது விலை மதிக்க முடியாத ஹைஹில்ஸ் காலனியை மட்டும் காணவில்லை. அது ஒரு திருடனின் வேலையாக இருக்கலாம் என சந்தேகப்படுகிறது காவல்துறை. அருண் உறைந்து போனான். நிஷாவின் உடல் மீட்கப்பட்டு விட்டது. அப்படியானால் பங்களாவில் சுற்றும் ஆவி நிஷாவின் ஆவி அல்ல. அது யாரால் கொடூரமாக கொல்லப்பட்டதோ அவர்களது ஆவி அல்லது காலனியின் சாபம். அவன் அதிர்ச்சியில் தன் கேமராவில் பதிந்த புகைப்படங்களை நோக்கினான். முதல் இரவு அவன் எடுத்த புகைப்படத்தில் வெள்ளை ஆடை அணிந்த பெண்ணின் காலில் ஹைஹீல்ஸ் அணிந்திருந்தது. அதே வடிவம்தான் பங்களா வாசலில் சிலையாகவும் இருந்தது. காலணிகளை காணவில்லை என்று செய்தி சொன்னது. ஆனால் அதுதான் கொலைகார ஆவியின் உடல் என்று புரிந்து கொண்டான். அருண், சங்கர், கதிர் மூவரும் பயத்தில் பங்களாவை விட்டு வெளியேற முயன்றனர். அவர்கள் வாசலை நோக்கி ஓடினார்கள். ஆனால் வாசல் தானாகவே ஒரு கனமான சப்தத்துடன் மூடிவிட்டது. எவ்வளவு தள்ளியும் திறக்க முடியவில்லை. ஜன்னல் கதவுகள் கூட மூடிக்கொண்டன.
வெளியே மூடுபனிக்கு நடுவே ஒரு பெண் நிழல் நின்றது. அவள் சங்கர் மற்றும் கதிரை நோக்கி மெதுவாக நகர்ந்தாள். அவர்கள் இருவரும் அலறிக்கொண்டே ஓடினார்கள். ஒரு மூலையில் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அருண் வெளியேற ஒரு கடைசி முயற்சியாக ஒரு ஜன்னலை உடைத்தான். அந்த பெண் நிழல் அவனை நோக்கி புன்னகையுடன் சொன்னது, நீ ஒரு கலைஞன். இந்த கதைக்கு ஒரு இறுதி அத்தியாயம் வேண்டும். நான் இங்கேயே இருப்பேன். இந்த டிமாண்டி காலனியில். உன் ரத்தம் என் கதைக்கு பலம் சேர்க்கும். அதுவே கடைசி முறை யாராவது அருண், சங்கர், கதிர் ஆகியோரை பார்த்தது. அவர்கள் உடல்கள் ஒருபோதும் மீட்கப்படவில்லை. போலீஸ் அந்த பங்களாவுக்குள் மீண்டும் நுழையவில்லை. அது ஒரு சாபம் என்று அவர்கள் முடிவெடுத்தனர். சில மாதங்களுக்கு பிறகு ரியல் எஸ்டேட் முகவர் அந்த பங்களாவை விற்க முயற்சித்தான். ஆனால் யாரும் உள்ளே நுழைய துணியவில்லை. இன்று மாலை மூடும்போது அந்த பங்களாவை நோக்கி இன்றும் ஏரிக்கரையில் பார்த்தால் கண்ணாடி ஜன்னலில் மூன்று ஆண்களின் உருவங்கள் தெரிகிறது போல தெரியும். அவர்கள் கண்ணில் பயம், உதட்டில் ஓசையற்ற அலறல். அருகில் ஒரு பெண் நிற்கிறாள். அவள் கண்ணில் ஒளி, காலணியில் வைரம், உதட்டில் கொடூரச் சிரிப்பு. அந்த சத்தம் மீண்டும் கேட்கிறது. அதுதான் டிமாண்டி காலனியின் உயிர். நிஷாவின் வைரக் குதிகாலணிகள் தான் கொடூரமான கொலையாளி. அது நிஷாவை கொன்றவர்களுக்கு பழிவாங்கும். அதன் பிறகு அங்கே அத்துமீறி நுழையும் ஒவ்வொருவரையும் தனது சாபத்தின் சாபமான நடையொலியின் மூலம் கொடூரமாக கொலை செய்து தனது நிரந்தர கைதிகளாக மாற்றும் அந்த பங்களா தன் சுவர்களுக்குள் இரத்தத்தையும் காலணி ஓசையையும் மட்டும் சுமந்து அமைதியாக இன்னும் பல கொலைகளுக்காக காத்திருக்கிறது. கொடைக்கானலில் ஒரு டிமாண்டி காலனி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். கதையை பற்றிய உங்களுடைய கமெண்டுகளை எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள்.